மாதிரி மாறி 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 நிறைய. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சூரத்துல் கஹ்ஃப் ஓதுவது சிறப்பு.
நூறுக்கும் ரெண்டாயிரத்துக்கும் இடையில, ஏன் ரெண்டாயிரத்துக்கு பின்னாடி கூட உள்ள நேரத்துல எல்லாம் சொன்னது. இப்போ லேட்டஸ்டா அந்த லேப்டாப்பை இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக நோண்டி பார்த்தப்ப தான் வெளியே வந்திருக்கு. ஏதாவது ஃபார்மேட்லாம் பண்ணியிருப்பாங்க புதுசாக. அப்போ இதாக தெரியுது என்னன்னா, சூரத்துல் கஹ்ஃப் ஓதுறது சிறப்புன்னு இருக்குது, வெள்ளிக்கிழமையெல்லாம் ஓத வேண்டியதில்லை. முடிஞ்சு போச்சா? சிலது நமக்கு சாதகமாகவும் பல்ட்டி ஆயிருது, சிலது பாதகமாகவும் பல்ட்டி ஆகுது. ஹதீசுகள் ஏராளம் இருக்கிறது. ஹதீசுகளிலே தரத்தோடு இமாம்களால் முஹத்திசீன்களால் சுட்டி கொள்ளப்படுகின்ற காட்டப்படுகிற நமக்கெல்லாம் இது போதும். ஹாக்கிமிலே அவர்கள் சஹீஹ் என்று பதிவு செய்திருக்கிற ஹதீஸ் நம்பர் மூவாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஹதரத் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், வெள்ளிக்கிழமை சூரத்துல் கஹ்ஃப் ஓதுவதனுடைய சிறப்பு, அதனுடைய தாற்பயம் எல்லாம் இருக்கிறது. ஆனா முதல்ல ஓதலான்னு தான் இருந்துச்சான், இப்ப அது வந்து ஓத வேண்டியது இல்லை. அநேகமா எதிர்பார்க்கலாம், நம்ம இன்னும் சில நாள்ல திரும்ப ஓதலான்னு தெரியும், திரும்ப ஓதலான்னு தெரியும். நான் வாலிபர்களுக்கு சொல்லுகிறேன், அன்பு நிறைந்த இளைஞர்களே, நீங்கள் கொஞ்சம் கூர்ந்து கவனியுங்கள். எல்லா மொழிகளிலும் குர்ஆன் ஹதீஸுகள் எல்லாம் அக்கு வேறு ஆணி வேறாக அலசப்பட்டு திறந்த புத்தகம் போல் இன்றைக்கு வைத்ததற்கு பின்னாலும் கூட எங்கள் ஆய்வுக்கு இதுவரை சிக்கவில்லை, சிக்கியதையெல்லாம் அவ்வப்போது நாங்கள் வாபஸ் வாங்கிக் கொள்ளுகிறோம் என்கிற இந்த நடைமுறை இது எவ்வளவு தூரம் சரி? அப்படியெல்லாம் வாபஸ் வாங்கி கொண்டே இருக்கிற போது நீங்கள் அதை பேசிக்கொண்டே இருப்பீர்களா, ஏற்றுக்கொண்டே இருப்பீர்களா? முஸ்லிம் ஷரீஃபினுடைய ஹதீஸ் நம்பர் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து, மோதிரம் போடுறது சம்பந்தமா ஹதீஸ் வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடுவிரலிலும் அதை ஒட்டிய விரலிலும் மோதிரம் போடுவதை தடுத்தார்கள். ஹதீஸ் இருக்கு, உண்மைதான். அப்புறம் நம்ம இவங்க எழுதுனாங்க அப்போ என்னன்னு, நடுவிரல் ஓகே, அதை ஒட்டிய விரல் நாங்கள் இந்த பக்கம் ஒட்டின விரலா அந்த பக்கம் ஒட்டின விரலான்னு தெரியலை, நாங்கள் ஆய்வு செஞ்சுட்டு இருக்கோம், இப்போதைக்கு இந்த ரெண்டு விரலையும் போட வேணாம், சரி. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கட்டை விரலில் மோதிரம் போடுவதை தடுத்தார்கள் அப்படின்னு எங்களுக்கு கிடைச்சது. ஆ சரி, அதையும் லிஸ்ட்ல ஏற்றுக்கலாம். இப்போ நான் படிப்படியாக எல்லா ஹதீஸுகள் அதுக்குள்ள நம்பர்கள் தயாராக கொண்டு வந்திருக்கிறோம் என்றாலும் அதற்குள்ள நேரம் உசிதம் அல்ல. விஷயம் என்னன்னா, இப்ப கடைசியா இந்த ஆய்வு எங்க வந்து நிக்குது தெரியுமா? மவனை அஞ்சு கையிலையும் மோதிரம் போடலாம். ஆமா, ரொம்ப வசதி. எதுக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை எல்லாம்? இப்ப ஆய்வு இந்த கட்ட இந்த கட்டத்தை வந்து இன்றைக்கு எட்டி இருக்கிறது. ஐந்து விரல்களிலும் போடலாம். நீங்க வேணா இப்படி ஒண்ணு இப்படி சுண்டு விரல ஒண்ணு போட்டுட்டு இப்படி ஆட்டலாம். ஏன்னா அது ஆதாரத்தோடு தெரிய வந்திருக்கிறது. இத்தனை ஹதீஸ் நூல்களும் திறந்து வைத்தக்கப்பட்டதற்கு பின்னால் இதுவரை ஹதீசுகள் கிடைக்காததை போல இன்றைய தேதியில் எப்படி வாபஸ் வாங்குவது, மறு ஆய்வு செய்வது, பரிசீலனை செய்வது, சொன்னவற்றை திரும்ப பெறுவது, இதையெல்லாம் எந்த அடிப்படையில் இருக்க முடியும்?
உடனே அந்த காலத்துக்கு போயிடுறது. இமாமுல் ஆலம் மட்டும் சொல்லலையா, ஒரு ஷாஃபி இமாம் மட்டும் சொல்லலையா, ஹஜ்ஜில் ஒன்று சொன்னாங்க, அதுக்கப்புறம் ஹஜ்ஜு முடிச்சு போனதுக்கப்புறம் இன்னொன்று சொன்னாங்க. ஆமாம், ஹஜ்ஜில் கிடைக்கிற ஹதீஸுகளை வச்சு சொன்னாங்க, அதுக்கப்புறம் வேறு ஹதீஸு கிடைத்திருக்கும். அது ஃபிக்குக்கும் ஹதீஸும் ஆய்வுக்கு அப்போ தான் வந்துட்டு இருந்த நேரம். இப்போ எல்லாம் வந்து முடித்து விட்டது. வந்து முடித்து விட்டதற்கு பிறகு ஆய்வுகள்ல உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு செய்தி, இந்த மறுபரிசீலனை நடந்து முன்னாடி சொன்னதை பின்னாடி வாபஸ் வாங்கின பல்வேறு விஷயங்கள்ல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் மேட்ரு இருக்குது, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அது பன்றி சம்பந்தமான மேட்ரு. ஆமாம், தமிழ்நாட்டில் அவர் பாட்டில் இறைச்சியை தவிர எல்லாம் ஜாயிஸ்ன்ட்டார். பன்றி இறைச்சி தான் கூடாது, ஆ தோல், எலும்பு, முடி, அதனுடைய ரோமங்கள் அதையெல்லாம் பயன்படுத்தலாம். எலும்பெல்லாம் பயன்படுத்தலாமா? அந்த கறியே இல்லாமல் எப்படி எலும்பு வரும்னு தெரியலை. ரோட்டில் போட்டு ஏதாவது ஜின்னு வந்து சூப்பி போட்டால் தான் சதை இல்லாமல் எலும்பு கிடைக்கும் இல்லையா? அப்புறம் அந்த மசாயில கொடுத்து ஏகப்பட்ட பேர் அதுக்கு எள்ளி நகையாடி, குறிப்பாக ஹதரத்தவர்கள், சைவுதீன் ஹதரத்தவர்கள், அந்த பன்றியினுடைய ஒரே ஒரு மசாலாவை வைத்து அவர் எந்த பக்கமும் திரும்ப முடியாதபடி கேள்விகளால் அப்புறம் வாபஸ் ஆயிருச்சு. நாம சொன்னதுக்கு என்ன அர்த்தம்னா அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கத்தோடு அது முடிந்து விட்டது. கயிர் வாபஸ் வாங்குகிறவரை சந்தோஷம். இப்ப என்னன்னா சொல்லுகிற செய்திகள் அடுத்தடுத்து வாபஸ் ஆயிட்டே இருக்கல்ல, வரவேற்கிறோம். ஆனா இந்த வாபஸ் எது வரைக்கும்னு தெரிஞ்சுக்கலாமா? இல்ல உங்களுடைய காலத்திற்கு பின்னாலே இன்றைக்கு உங்களுடைய உதவியாளர்களா இருக்கிறவங்க அவங்க அடுத்த காலத்துல ஏதாவது வாபஸ் வாங்குவாங்களா? ஏன்னா இது அரசியல் ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கு. ஒவ்வொன்னா சொல்லி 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 மார்க்கத்துல தான் வாபஸ் வாங்குறாங்கன்னு நினைக்க வேணாம். சமீபத்தில் அங்க ஒரு தம்பி இடஒதுக்கீடு சரியா கொடுத்துட்டா நாங்கள் பிஜேபியை கூட ஆதரிச்சிருவோன்ட்டாரு. நம்ம தெரியுமில்ல உங்களுக்கு, பத்திரிகையில் மசாயில்களை மட்டும் வாபஸ் அல்ல, இதுலையும் ஃபர்ஸ்ட் அறிவிச்சிட்டார் என்னன்னு, எங்களுக்கு இத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தால் நாங்கள் பிஜேபியை கூட ஆதரிப்போம்ட்டார். பின்னாடி இருந்து யாரோ இழுத்துருக்காங்க, அவருக்கு தெரியல, சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் மறுநாள் அவர் ஒருத்தர் இருக்கார், கோயம்புத்தூர்கார், அவர் வந்து அவர் சொன்னார் உண்மை, அது அவருடைய சொந்த கருத்து, எங்கள் ஜமாத்தின் கருத்து அல்ல அப்படின்ட்டார். முடிஞ்சு போயிடுச்சு. இப்போ இப்படியெல்லாம் மாறுறதெல்லாம் அர அரசியல்லையும் மாறுறாங்க, சமூக வாழ்க்கையிலையும் மாறுகிறார்கள், மார்க்கத்தினுடைய மசாயில்களிலும் மாறுகிறார்கள்.